அனைவருக்கும் வணக்கம். மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களெல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செய்தியை உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள என் மனசுல வந்து அந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பிரபஞ்சம் என் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கொடுத்து உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து என் மூலியமா உங்களோட கர்மாவை கழிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் உதவிக்கிட்டு இருக்கிறத நினைக்கும் போது நான் ஒரு டூலா இருந்து, நான் ஒரு கருவியா இருந்து இயங்குறதை நினைச்சு நான் மிகவும் பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி வாழ்வியல் முறை மாற்றங்களை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய வீவர்ஸ் என்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் வாழ்வியல் முறை மாற்றத்திற்கு நீங்க வந்து உணவு இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க, அதை மென்று சாப்பிடணும், தண்ணி வந்து கரெக்டாக இப்படி குடிக்கணும், இந்த நேரத்துக்கு இப்படி சாப்பிடணும், கரெக்டாக தூங்கி எந்திரிக்கணும்லாம் சொன்னீங்க சார். ஆனா அந்த சாப்பாடு எப்படி எடுத்துக்கிட்டா உடல் எடை குறைப்பதா இருக்கட்டும், எனக்கு ஆரோக்கியமா இருக்கட்டும், நோய்கள் வராமல் இருக்கிறது எப்படி பண்றது, நோய்கள் வந்த நோய்களை எப்படி நான் சரி பண்றது, இதுக்கெல்லாம் வந்து என் வீவர்ஸ் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்னே ஒன்று தான். இப்போ இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் முழுசா சொல்ல போறேன். சரிங்களா? இது ஆஹ் இது வந்து சுகர் இருக்கிறவங்க இல்லாதவங்க யாரு வேணாலுமே இந்த டயட்டை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உடல் எடை நல்ல வெகுவாக குறையுது, சுகர் இருந்தா குணமாகுது, நோய்கள் அதிகப்படியான கிரானிக் டிசீஸ் இருந்தால் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது, நோய்கள் வராமல் இருக்கவும் இது வந்து உங்களுக்கு உதவுது. ஏன்னா நம்ம ரசாயனமான உணவுகளை சாப்பிடும்போது பல விளைவுகளை ஏற்படுத்துது. இப்போ எது எல்லாமே யூரியா போட்டு தான் எல்லா விதமான பொருள்களையுமே தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த பொருளை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளோட ரத்தம் வாழ்வுல முழு ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே மாற்றும், உங்க ஆயுளை நீட்டிக்கும், உங்க குடும்பத்துல இருக்கிற அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போது கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க.
வந்து சுத்தமாக
ஆஹ் ஓகே, இப்போ நான் சிம்பிளா சில விஷயங்கள் சொல்லித்தரேன். இது சுகர் இருக்கிறவங்க இல்லாதவங்க சில அதை மட்டும் கொஞ்சம் நீங்க இது பண்ணி எடுத்து சிம்பிளான உணவை மட்டும் நீங்க டயட்ல எடுத்து சரிங்களா?
மட்டும்தான் எடுக்கணும்.
இதை சாப்பிட்டுட்டு காலை ஆறு மணி முதல் காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது. ஓகே, ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது. அப்ப அந்த ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிற நேரத்துல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, துளசி தண்ணி அற்புதமாக இம்யூனிட்டி பவரையும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், பலப்படுத்தும், உங்களுக்கு பிராண சக்தியை, பிரபஞ்ச ஆற்றலை உங்கள் உடம்பிற்கும் உங்கள் மனதிற்கும் தெளிவு, உங்கள் புத்தியை அழகாக, உங்கள் புத்தியை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட்டாக கொண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுப்பதற்கு இந்த துளசி தண்ணியை வந்து காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை நீங்க வந்து இந்த துளசி தண்ணியை மட்டும் ஒரு பாட்டிலில் துளசியை போட்டு வச்சுக்கிட்டு கோயிலில் தீர்த்தம் குடிக்க கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு நீங்க அந்த ஆறு மணி நேரமும் அதையே நீங்க குடிச்சிட்டே இருக்கணும். நீங்க குடிச்ச உடனே பன்னெண்டு மணி ஆனவுடனே ஒரு இயற்கை உணவு வந்து நான் ஒரு சிம்பிளாக ஒரு பேக் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் போயிட்டு எங்கேயும் அதை வாங்கணும் இதை வாங்கணும், இயற்கைக்காக நம்ம வந்து என்னத்தை வாங்குறது, அப்போ ஆர்கானிக்காக போட்டு விளைய வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அருகாமையில் உங்கள் வீட்டு கை உங்கள் கையிலே இருக்கிற விஷயங்களை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தினமும் நம்ம யூஸ் பண்ணுற தேங்காய், தேங்காய் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரானது தேங்காய் பாலுங்கிறாங்க. சரியா? ஒரு தாய்க்கு இணையானது தேங்காய், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த தாய்க்கு இணையான தேங்காயை நான் வந்து முதற்கனா வைக்கிறேன். ஓகேங்களா? அந்த தேங்காய் ஒரு வாழைப்பழம், அரை மூடி தேங்காய், ஒரு வாழைப்பழம், இரண்டு பேரிச்சம்பழம், ஐந்து உலர் திராட்சை, இதை கொண்டு நோயை கட்டுங்கள்னு நான் சொல்றேன். ஏன்னா இதுல இல்லாத கலோரி கிடையாது, விட்டமின் மினரல்ஸ் நீங்க கிடையாது, கால்சியம் கிடையாது, ஜிங்க் கிடையாது, அயன், சோடியம், மெக்னீசியம். இதுல நான் சொன்ன இந்த நாலு பொருள்ல இல்லாத சத்து எதுலேயுமே கிடையாது. அதை தேங்காயும் வாழைப்பழமும் மனிதன் சாப்பிடுவதற்கு படைக்கப்பட்ட ஒரு ஆரோக்கிய உணவு. அந்த உணவை என்ன பண்றீங்க, காலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பன்னிரெண்டு மணிக்கு நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த ஃபாஸ்டிங் இருந்துட்டு ஆறு மணி நேரம் கழிச்சு முதற்கட்டமாக தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, முடிஞ்சா கொஞ்சம் கட்டிங் ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஆப்பிளோ, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களால் புளிப்பு அதிகம் இல்லாத பழங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் ஒரு பவுல் எடுத்துங்க. இதை மட்டுமே நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து இதை சாப்பிடுங்கள். இதை சாப்பிட்டு முடிச்சிடுறீங்களா? முடிச்சுட்டு வித்தின் ஒன் ஹவர் கேப் உங்களுக்கு பசி இருந்தால், நல்லா கேளுங்க, உங்களுக்கு பசி இருந்தால் வித்தின் ஒன் ஹவர் கேப் உங்களோட லஞ்ச், உங்களோட லஞ்சில் காய்கள் நிறையாகவும், காய் கீரை நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டாங்க, ரைஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா காய்கறிகள், வேக வைத்த காய்கறிகள் மினிமம் வந்து ஒரு ரெண்டு கூட்டு ஒரு பொரியல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் ஆயில்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் சமைச்சிக்கலாம். ஏன்னா எளிய முறையாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு ரெண்டு கூட்டு மூணு கூட்டு வர்றதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருக்கு சார், காய்கறி போட்டு நிறைய போட்டு சாம்பார் வைப்பாங்க. எல்லா கலப்பு அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கலப்பு காயின்னு போட்டு ஒரு எல்லா காயும் ஒரே சாம்பார்ல வெட்டி போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அந்த வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு நோய்க்கும் காரணமே நம்ம உடம்புல வந்து சத்து குறைபாடு அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ரத்தத்துல ஒரு சத்து குறைஞ்சு போனா நமக்கு நோய். நல்லா புரிஞ்சுக்கிங்க புரிஞ்சுங்க. எங்கேயும் நோய் வந்து வெளியில இருந்து எங்கேயும் வந்து வெடிச்சு வர்றது கிடையாது. நோய் என்பது உள்ளுக்குள் இருந்து உருவாகுவது தான் நோய். நல்லா புரிஞ்சுக்கிங்க, உள்ள இருந்து உருவாகுவது தான் நோய். உங்களுக்குள்ள இருந்து தான் நோய் உருவாகுது. யாரும் வந்து உங்களுக்கு தொட்டி விட்டுட்டு போறதுக்கிட்டலாம் நோய் கிடையாது. இல்லை தெளிவா விளங்கிக்கணும். அதுதான் மெயின். இதுல நீங்க வந்து இப்ப நோய் வந்து அதுவா வந்துருச்சு, அதுவா எப்படி வரும்? நீங்க தவறான வாழ்வியல் முறை வாழ்றதுனால தான் அது வருது. சரியா? இப்போ இதை முடிச்சிட்டீங்க. முடிச்சுட்டு ஆஹ் இடையில வந்து எந்த ஸ்நாக்ஸும் நீங்க எடுக்கக்கூடாது. மதியம் அந்த லஞ்ச் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பேக் தான் எடுப்பீங்க. ஏன்னா நீங்க முன்னாடியே அந்த இதெல்லாம் சாப்பிட்டீங்க. ஸோ லைட்டாக சாப்பிட்டுக்கணும். செரிமானம் செரிமானத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடாம நீங்க சாப்பிட்டுட்டு வரணும். நல்லா கவனிச்சிங்க. தான் ஒரு இது டீ காஃபி not allowed. ஓகேவா? அப்படி டீ காஃபி எனக்கு குடிக்கணும் போல இருந்துச்சுன்னா நீங்கள் சுக்கு காஃபி இந்த மாதிரி ஒரு மூணு நாலு மணிக்கு நீங்கள் குடிச்சிக்கலாம். பயிறு வகைகள் ஏதாவது சாப்பிட்றா இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு தான் பயிர் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. முளை கட்டியது இதெல்லாம் நிறைய உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஏதாவது பார்த்து சாப்பிட்டுங்க. ஓகேவா? இதில் நோ ஆயில் ஃபுட்டு, நான்வெஜ்ஜஸ் இதெல்லாம் வந்து இந்த டயட்டுக்கு அலௌடு இல்லை. வித்தின் எவ்வளோ நாள் சார் இதை சாப்பிடணும்னா நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும். நல்லா கேட்டுங்க. இருபத்தி ஒரு நாள் சாப்பிட்றப்பே உங்கள் உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் பூரா வெளியில் போயிடும். நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை இறங்குறதா இருக்கட்டும், சுகர் ப்ராப்ளம் சரியாகிறதா இருக்கட்டும், உடம்புல இம்யூனிட்டி பவர் ரைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் உடம்பு வந்து இதுக்கு முன்னாடி இருந்த எனர்ஜிக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு பெருகி உங்கள் உடம்பு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக ஒரு பயிற்சி செய்யவும் சரி, ஒரு நடக்கும் போது நல்லா மூச்சு வாங்கும். சில பேர்லாம் நடந்தால் லைட்டாக நடந்தால் ஆண்டு மூச்சு வாங்குவாங்க. அந்த மாதிரி பிரச்சனையை கூட இந்த இந்த உணவு முறையை மாற்றும் பொழுது அற்புதமாக அவங்களுக்கு ஆனந்தத்தையும் இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தையும் இந்த உணவு வாயிலாக இறைவன் அவங்களுக்கு கொடுக்க காத்திருக்கான். இதை அனைவரும் பயன்படுத்தணுங்கிறது தான் என்னோட இது. அப்புறம் அந்த நைட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நைட்டு வந்து நார்மலான உணவு அதே மாதிரி தான், இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது காலையில் நைட்டு உள்ள எளிமையான உணவு இட்லி இடியாப்பம் சாப்பிட்றீங்க. காலைல ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும் எதுவும் சாப்பிடாம வெறும் துளசி தண்ணி, ஜீரக வாட்ரு, இந்த செம்பருத்தி பூ கலந்த வாட்ரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தண்ணி, இல்லை வெறும் தண்ணியாக கூட பரவாயில்ல, இதை சாப்பிட்றீங்க. அப்புறம் பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் உங்களோட அந்த இயற்கை உணவு, நான் சொன்ன அந்த பேக், தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, இந்த பேக் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு, அப்படி இல்லைன்னா ஒரு நூறு கிராம்ல இருந்து இரநூறு கிராம் வரைக்கும் கூட நீங்கள் சாப்பிடலாம், தப்பு இல்லை. அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து ஒன்று ஒன்றரைக்கு உங்களோட லஞ்ச் வந்து கரெக்டான விகிதத்தில் மட்டும் அந்த உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இடைவெளியில ஒரு தேநீருக்கு வந்து நீங்கள் சுக்கு காஃபியோ அல்லது உங்களுக்கு மூலிகை குடிநீரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிறீங்க. நைட்டு வந்து திருப்பி ஏழு மணிக்கு நான் சொன்ன மிதமான உணவை ஆரம்பிக்கணும், சாப்பிட்றீங்க. இதை நல்லா இதுதான் கோர்ஸு. இதை இருபத்தி ஒரு நாள் செய்யக்குள்ள உங்களின் உடம்பில் இருக்கும் நாள்பட்ட கழிவுகள், ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருப்பது, தோள்களில் அலர்ச்சி உருவாவது, ரத்தத்தை ரத்தம் வந்து ரொம்ப கெட்டு போய் நிலைமையில இருக்கிறது, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்கவங்களுக்கு ரத்தம் ரொம்ப கெட்டு போய் டயாலிசிஸ் வரையும் போயிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான உணவுகளை நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாக அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்ல சேஞ்சஸ் வரும். அந்த யூரின் போகிறதெல்லாம் நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ் அவுட் ஆகும், கால் வீக்கம்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஏன் இது போல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உணவில் சேர்க்கும் உப்பு, புளி, காரம் இதுதான் நோய்க்கு காரணம். நல்லா புரிஞ்சுங்க. இயற்கையான புளிப்பு பழங்கள், இயற்கையான காரம், அந்த நம்ம மிளகு இந்த மாதிரி தா தானிய தாவரத்துல இருக்கு. சரியா? ஆஹ் புளிப்பு, இனிப்பு, இனிப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம பழ வகைகள் இருக்கு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் மேட்டர். நல்லா புரிஞ்சுங்க. சர்க்கரைங்கிறது சுவையூட்டி, அது வந்து எல்லா சுவையூட்டியா நீங்க வந்து கரும்புச்சாறுலாம் சர்க்கரை எடுத்து ஜாக்கரி போட்டு அந்த மாதிரி சர்க்கரையும் இருக்கு. நல்ல பழ பழத்துல இருந்து எடுக்கப்படுற சுகரும் இருக்கு. இதுல எது நமக்கு வேணும் அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பாக்குறது உங்க கையில தான் இருக்கு. சரியா? அதனால முடிஞ்ச வரை இந்த இனிப்பு நல்லது அந்த இனிப்பு நல்லது நம்ம கம்பேர் பண்ணதை விட மிகையினும் குறையினும் நோய் செய்யும். எந்த சுவையும் நமக்கு வேணும். அது அதிகமா போனாலும் ஆபத்து, குறைஞ்சாலும் ஆபத்து. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? வாழ்க்கை முறையை மாத்துறதுங்கிறது சிம்பிளான விஷயம், நல்லா கேளுங்க. இது நிறைய பேர் சொல்றாங்க இது கடுமையா இருக்கும், டயட் சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க. ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் மனசு தான் காரணம். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம்ங்கிற மாதிரி மனம் கரெக்டா இருந்துச்சுனாலே மருத்துவம் ஜெயிச்சிடும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க என்ன மருத்துவத்தை தேடி போறீங்க அப்படின்னா உங்க மனசை கிளியரா வச்சுங்க. நான் வந்து இந்த டயட் எடுக்கிறேன், அவர் சொன்னதை எடுக்கிறேன், எனக்கு சரியாயிடும் முதல்ல நம்புங்க. நம்பிக்கை மட்டும்தான் மரு மருத்துவத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அடித்தளமே. நீங்க நம்பிக்கை வைக்கலன்னா, நீங்க நம்பிக்கை வைக்காம உங்களுக்கு தங்க பஸ்பமே கொண்டு வந்து நாங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு சரியாகாது. சரியா? அதனால ஒரு நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் வருவாங்க. இது யாரையுமே நம்புங்க. உங்களோட நம்பி வந்து இந்த உணவு முறைகளை நீங்க மாத்திக்கிங்க. சரிங்களா? அப்புறம் நீங்க வந்து நிறைய வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட வீடியோ, பிரபஞ்சத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவில் நான் ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நிறைய சப்போர்ட்டிவ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மருத்துவங்கிறது நல்லா கேட்டுங்க. சின்ன ஒரு விஷயத்த சொல்றேன். மருத்துவங்கிறது மருத்துவருக்கு மட்டும் புண்ணியம் கிடையாது. மருத்துவ பதிவை வந்து ஒருத்தவங்க அடுத்தவங்களுக்கு அதை பகிரும்போது கூட நீங்களும் ஒரு மருத்துவராக கடவுளாக ஆயிடுவீங்க அந்த இடத்துல. ஏன்னா இதை இதை வந்து நான் அவங்கள்ட்ட நேராக போய் சொல்ல முடியாது. நீங்க பார்த்துருப்பீங்க, திடீர்னு அவங்களுக்கு சொல்லியிருப்பீங்க, அவங்க திடீர்னு இதனால அவங்க சரியா இருப்பாங்க. அப்போ அவங்களோட கர்ம பலன் நல்லா கேளுங்க. நம்ம நோய் பிடியிலிருந்து மாட்டிக்கிட்டு இருக்க எல்லாமே எல்லாருமே கேட்டீங்கன்னா இந்த நோய் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே கர்மாவின் அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த நோயை தீர்க்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யார் ஒருத்தவங்க அந்த நோயை தீர்க்கிறதுக்கு உதவி பண்றாங்களோ, இது மருத்துவர்கள்ங்கிறது அவங்க தொழிலு, மருத்துவர்கள் இல்லாத உங்களை மாதிரி ஆட்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் அவங்களுக்கு உதவும் போது அந்த இறைவனே உங்களின் கர்மா, நல்லா கேட்டுங்க, நீங்க கழிக்க வேண்டிய கர்மா இருக்கு இல்லையா, அந்த கர்மாவை ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து உங்களுக்கு குறைச்சி உங்களுக்கு நீடித்த ஆயுள் பலமும் ஆரோக்கியத்தையும் உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் கொடுத்து உங்களோட வாழ்வை மேம்பட வைப்பாரு அந்த இறைவன். சரிங்களா? ஒரு சிம்பிளான நான் சொன்ன இந்த பதிவை அனைவரும் பயன்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இனிய மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.